இதுதான் Trincomalee யில் இருக்கும் பிரதான கோயிலும் பிரசித்தி பெற்ற கோயிலும் ஒன்று இதுதான். இந்த கோயிலில் ஆசியாவிலே மிகப்பெரிய அம்மன் சிலை காணப்படுகின்றது. அதனோடு இந்த கோயிலில் அனுமானுக்கென்ற ஒரு கூட இதுவும் இருக்கின்றது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ அழகான கோயிலோடு மிகவும் போற்ற மக்கள், இந்து மக்களால் மிகவும் போற்றக்கூடிய பிரதான கோயில் ஒன்று இது.
எடுக்கக்குள்ள ஐயாவும் சேர்த்து எடுக்கணும். இங்கே எடுக்கக்குள்ள ஐயாவும் சேர்த்து எடுக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஆ நில்லுங்க வார.
அதான் இங்கே வா, வாங்க. கோயிலில் வந்து நீங்கள் வாங்க.
அதுக்கு என்ன தாராளமாக எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். அதுக்கு என்ன?
அது கோயிலில் ஐயாவும் சேர்த்து எடுத்துட்டா இருக்க மாட்டோம், பயந்து போயிடாதியா. கோயிலில் ஆட்கள் ஒருத்தருமே இல்லையான்னு கூட நினைப்பாங்க.
இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள்.
இந்த கோயில் வரலாறுக்காரர் வந்து பொலனறுவையில் இருக்கார், நாளைக்கு தான் வருவார். அவருக்கு தான் தெரியும்.
இல்லை, இந்த கோயில் வந்து நார்மலாக எத்தனை வருஷம் இருக்கு?
இது வந்து அவங்களோட இப்போ ஆதி காலத்து கோயில். நாங்கள் வேலைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து அவங்களோட ஆதி பரம்பரையாக ஆதி கோயில். ஆதி கோயில்னா நமக்கு ஞாபகம் வல்லவ சக்தி.
இந்த கோயிலில் பேர் என்ன? வல்லவ சக்தி கோயில்.
திருச்சிற்றம்பல விக்னேஸ்வர பெருமான் வல்லவ சக்தி.
நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே?
நான் வந்து ஒரு 3 வருஷம்.
ம்
ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்துட்டு வந்துட்டு போகிற ஆள். விடிய வந்தோம்னா பின்னேரம் போகிற ஆள் பூசை முடிச்சுட்டு.
ம்
ஓ சரி, அது அவங்களுக்கு தான் இந்த கோயில்.
ஓகே. இல்லை, முதல் வந்தேன் நான், அது திருப்பி.
நீங்கள் எடுக்கக்குள்ள எல்லாருக்கும் நான் இருந்தேன். ஒரு பையனை வந்து எடுத்தீங்க.
ஆ ஓகே.
ஓ, நான் இருந்தேன். ஓகே சரி.
ஐயா வாங்க.